கடவுளை மக்கள் எப்படி விளம்பரப்படுத்துகிறார்கள்? இயற்கை எழில் கொஞ்சும் இடத்தில் கடவுள் என்று கூறப்படும் கல் வைப்பதும், இல்லை என்றால் கடவுள் இங்குதான் அதிசயம் நிகழ்த்துகிறார் என்று இயற்கையில் சமநிலை மாறுபடும் மற்றும் அறிவியல் காரணங்களை தங்களுக்கு சாதகமாக கடவுள் சிந்தனையாளர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். கடவுள் என்ற பெயரில் திருவிழாவை ஏற்பாடு செய்து அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து ஒரு நாடகம் நடத்தி கடவுள் இருப்பது உண்மை என்று பிரகடனப்படுத்துகிறார்கள். மனிதன் பலதரப்பட்ட உணர்ச்சிகளுக்கு வயப்பட்டவன் என்பதை உணர்ந்த கடவுள் கொள்கை உடையவர்கள் அதனை பயன்படுத்தி அவர்களுக்கு பல கதைகள் மற்றும் கடவுள் அவதாரம் என்று பல பல கட்டுக்கதைகளை உருவாக்கி கடவுள் இருக்கிறார் என்று நம்ப வைக்கிறார்கள். கடவுள் இல்லை என்ற சிந்தனை சிந்தனையே வரவிடாமல் அவர்கள் பார்த்து கொள்கிறார்கள். அதிகம் படிப்பறிவு இல்லாத மக்கள் என்ற ஏன் என்ற கேள்வி கேட்காத மக்கள் இருந்த காலத்தில் கடவுள் உண்டு என்று கூறிவிட்டு அதன் மூலம் ஒரு சமூகத்தை உருவாக்கி இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வழிமுறைகளை வகுத்து கடவுள் நம்மை வாழ வைக்கிறார் என்று மனிதனை நினைக்க வைத்து நினைக்க வைத்து தான் இப்போது நாம் வந்து அதிகம் படித்து பிறகு கடவுள் இல்லை என்ற ஒன்றும் இல்லை என்று பகுத்தறிந்து கூறும்போது அதை பின்பற்றாத பெரும்பான்மையான அந்த சமூகத்தில் உள்ளதால் தான் இதற்கு என்று யாரும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள், முன்வர மாட்டேங்கிறார்கள் என்பது உண்மை. அறிவார்ந்த சமூகம் அதில் கட்டுண்டு கிடக்கிறது. ஆனால் கடவுள் மறுப்பு கொள்கையுடைய நாடுதான் மகிழ்ச்சியான நாடு என்று இந்த சமூகம்தான் அதற்கு அங்கீகாரமும் கொடுத்திருப்பது வியப்பு. எனவே கடவுள் இல்லை.